வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தக்காய் ஜம்தானி saree தான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சாரியோட பேர் வந்து தக்காய் ஜம்தானி saree. இதில் கொடுத்துருக்க டிசைன் வந்து ஃபுல்லாகவே வீவிங் தான். இதில் எதுவுமே பிரிண்ட் கிடையாது. ஃபுல் வீவிங் saree தான். இந்த saree ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு மெயின்டெனன்ஸு ஃப்ரீ தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து காட்டன் saree மாதிரி இருக்கும். ஆனால் இது பியூர் காட்டன்லாம் கிடையாது. இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி டிசைன் ஒரே மாதிரி டிசைன் தான் இருக்கும். கலர் தான் உங்களுக்கு வேறு வேறையாக வரும். இந்த saree கட்டிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெயிட்டே கிடையாது. வெயிட்லெஸ்ஸான ஒரு saree. இதுக்கு வந்து அதாவது நீங்கள் இதை நார்மலாக வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே நல்லா விரித்து காய வச்சிங்கனாலே போதும். இதுக்கு அயன் பண்ணணும் கூட அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரியான saree இது. உங்களுக்கு நல்லா இருக்கும். கட்டிக்கிட்டோம்னா நல்லாவும் இருக்கும். ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதில் கொடுத்துருக்க அந்த டிசைன் வந்து ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஆஃப் ஒயிட்டில் பிங்க்கு, ஆஃப் ஒயிட்டில் ரெட்டு அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு ஒரு கலருமே நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரியே கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது மேக்சிமம் நார்த் இந்தியாவில், அதாவது வெஸ்ட் பெங்காலில் பண்ணுற ஒரு saree தான் இந்த saree. ரொம்ப அழகான ஒரு saree. இதில் இருக்க கலர் பார்த்தீங்கன்னாலும் அந்த கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. டிசைனுமே நல்லா பிரைட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கட்டிக்கிட்டு வெளியில் போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரீக்கு ப்ளவுஸு கிடையாது. ப்ளவுஸு நம்ம தான் மேட்சிங்காக ப்ளவுஸு போட்டுக்கணும். இதுக்கு கான்ட்ராஸ்டாக நீங்கள் ப்ளவுஸு போட்டிங்கன்னா அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். நீங்கள் ஃப்ளிப்ஸ் எடுத்து அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே நிற்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குற ஆதரவு இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற கமெண்ட் லைக்குமே இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. உங்களோட கமெண்ட்டுக்கும் லைக்குக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நன்றி. இது வரைக்கும் புதுசாக நம்ம சேனலை பார்த்ததில்ல, இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நிறைய வீடியோஸ் நம்ம இதில் போடுவோம். சாரீ சம்மந்தமான வீடியோ மட்டும்தான் வரும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன டிசைனில் கிடைக்குது, என்னென்ன சாரீலாம் வருது, மெட்டீரியல் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே நல்லா நீட்டாக, அதே மாதிரி கிராண்டாக, புதுசாகவும் இருக்கும். நீங்கள் சாரீஸை பற்றி டீட்டெயில்ஸை நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான சாரீலாம் வருது, என்ன அந்த கலெக்ஷனோட மெட்டீரியல் என்ன, ரேட்டு என்ன, எவ்வளோ லென்த் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்குது அப்படின்ட்டு. நம்மக்கிட்டே இல்லை மற்றவங்க கிட்டே கம்பேர் பண்ணி கூட நீங்கள் உங்களுக்கு சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அவங்க போட்டிருக்க அந்த கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ப்ளவுஸு நீங்களும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அந்த சாரீல கொடுத்துருக்கிறதுல ஏதாவது ஒரு கலர் ப்ளவுஸ் நீங்கள் அதில் டார்க் கலர் ப்ளவுஸ் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அவங்க மேட்சிங்கே இல்லாமல் போட்டிருந்தா கூட அது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸோ இல்லை ஜக்கார்ட் ப்ளவுஸோ நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீல ஃபுல்லாக டிசைன் இருக்கிறதுனால நீங்கள் பிளெயின் ப்ளவுஸ் போட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த சாரீக்கு அந்த க்ரீன் கலர் இல்லைன்னா பிளாக் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் கலர் காம்பினேஷன் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.